Hi students, welcome to GMathsTamil. Today we are going to see exercise one point five question number eleven. Verify A intersection B whole dash equal to A dash union B dash using Venn diagrams. Venn diagram பயன்படுத்தி இங்க கொடுத்திருக்க De Morgan's law நம்ம சரி பார்க்கணும். பாருங்க, இங்க Venn diagram இருக்கு. யூனிவர்சல் செட் அனைத்து கணம் set A set B, A கணம் B கணம் இருக்கு. ஃபர்ஸ்ட் L H S என்னன்னு பார்ப்போம். இதுல L H S என்னவா இருக்கு? A intersection B whole dash அப்படின்னு இருக்கு இல்லையா? இதுல ஃபர்ஸ்ட் நம்ம A intersection B மட்டும் எடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட் டயக்ராம்ல. நெக்ஸ்ட் டயக்ராம்ல A intersection B whole dash அப்படின்னு எடுத்துக்கலாம். சரியா? இப்போ A intersection B அப்படின்னா ஏவுக்கும் பிக்கும் பொதுவான பகுதி. ஏக்கும் பிக்கும் பொதுவான பகுதி எது? இதுதான் ஏக்கும் பிக்கும் பொதுவான பகுதி இல்லையா? அப்ப A intersection B பார்த்துட்டோம். Next A intersection B whole dash அப்படின்னா A intersection B அப்படின்னா ஏக்கும் பிக்கும் பொதுவான பகுதி, அதை விட்டுட்டு மீதி இருக்க எல்லாமே, அதாவது set A set B universal செட்ல இருக்க எல்லாமே A intersection B whole dash அப்படின்னு வரும். சரியா? இப்போ இதுதான் A intersection B whole dash. Universal set set ஏல இருக்கிறது செட் பி எல்லாம் சேர்ந்ததுதான் A intersection B whole dash அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க, R H S என்னவா இருக்கு? A dash union B dash. இதுல ஃபர்ஸ்ட் A dash மட்டும் எடுத்துக்குவோம். A dash அப்படின்னா ஏவை விட்டுட்டு மீதி உள்ள அனைத்தும், அதாவது யூனிவர்சல் செட் செட் பி. அப்ப இங்க இருக்கிறது இது செட் ஏ, இது இல்லாம மீதி உள்ள அனைத்து பகுதிகளும் செட் பி யூனிவர்சல் செட் எல்லாம் சேர்ந்ததுதான் A dash அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ இது எல்லாமே யூனிவர்சல் செட்டும் செட் பியும் சேர்ந்ததுதான் A dash அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுல இருக்கு யூனிவர்சல் செட் செட் பி, இது A dash அப்படின்னு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, B dash இருக்கு. B dash எப்படி பார்க்கலாம்? B dash அப்படின்னா செட் பியை தவிர மீதி எல்லா உறுப்புகளும், அதாவது செட் ஏல யூனிவர்சல் செட்ல இருக்கிறது எல்லாமே B dash அப்படின்னு எடுத்துக்கலாம். B dash இது வந்து அனைத்து கணம் மற்றும் ஏ உறுப்பு ஏ.
இப்போ இது விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பி டேஷ் கிடைச்சிரும். பி டேஷ் அப்படின்னா பியை தவிர மீதி எல்லா உறுப்புகளும் அனைத்து கணத்துலையும் செட் ஏல இருக்கிறது தான் பி டேஷ். நம்ம ஆர்ஹெச்எஸ்ல என்ன பார்க்கணும்? A dash union B dash. இங்க பாருங்க, A dash union B dash. அப்ப ஏ டேஷ்லயும் பி டேஷ்லயும் ரெண்டையும் சேர்த்து எழுதும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்குமோ அதுதான். அப்படி பார்த்தா செட் ஏ ஃபுல்லா நம்ம எடுத்துக்கலாம், செட் பி ஃபுல்லா எடுத்துக்கலாம். எடுத்துட்டா மீதி இந்த யூனிவர்சல் செட் ஃபுல்லா எடுத்துட்டோம்னா இதுதான் A dash union B dash. இப்ப பாருங்க, எல்ஹெச்எஸ் மற்றும் ஆர்ஹெச்எஸ், இது இது எல்ஹெச்எஸ் நம்ம எடுத்திருக்கோம், A intersection B whole dash. இங்க R H S A dash union B dash. So இதுல இருந்து நம்ம A dash union B dash இது எதுக்கு ஈக்குவல் ஆகுது? A intersection A intersection B whole dash அப்படிங்கிறத நம்ம இங்க வெரிஃபை பண்ணிட்டோம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம GMathsTamilக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.